ஹாய் மக்களே, welcome to Brinji Kuruma. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நைட்டாக நைட்டாக ஜாமான்லாம் வாங்கி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ இன்றைக்கி கரெக்டாக பொங்கல். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியை தாண்டி தஞ்சாவூருக்கு ஒரு 5 கிலோமீட்டர் முன்னாடி சண்முக விலாஸ்னு ஒரு ஹோட்டல், அங்கே சாப்பிட நிற்கிறோம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருத்துறைப்பூண்டிக்கு அடுத்து இருக்க பெருமலைன்னு ஒரு கிராமத்தில் போய் வருஷ வருஷம் பொங்கல் வைக்கிறது வழக்கம், தாத்தா இருந்ததுலேருந்து. ஸோ இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். வாங்க அடுத்து தஞ்சாவூர் போயிட்டு மன்னார்குடியில் வர ஒரு 2-3 பேரை கூப்பிட்டுக்க வேண்டியது இருக்குது. கூப்பிட்டுக்கிட்டு நம்ம கார் தோணிக்குது, கிளம்புவாங்க. சாப்பிட்டாச்சு. அருமையான ஒரு பூரி, ஒரு தோசை. வாங்க பயணத்தை தொடருவோம். ஸோ மன்னார்குடி ரோடு கனெக்ட் ஆயாச்சு.
சரி, நாங்கள் போட மாட்டோம்.
இது என்ன ரோடு?
திருத்துறைப்பூண்டி ரோடு.
மக்களே, மன்னார்குடி வந்தாச்சு.
ரசப்பூவா போட.
அவன் வேணான்னு
ஏய், அவனை பார்க்காம
மன்னார்குடி வந்து அடுத்து நம்ம இப்போ திருத்துறைப்பூண்டியை நோக்கி போயிட்டுருக்கோம்.
சொல்லிட்டான் பாரு, திருத்துறைப்பூண்டி.
பால் டப்பா எங்க போறோம் நாங்க?
மக்களே, மன்னார்குடி வந்து கூப்பிட வேண்டியவங்களை கூப்பிட்டாச்சு.
போற இடமெல்லாம் பால் டப்பா கிடைக்குமாப்பா?
அடுத்து நம்ம திருத்துறைப்பூண்டிக்கு போய் பொங்கல் செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஹாய் சொல்லுங்கள்.
இவனை
தானே தன்னே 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 தானே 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 தன்னானே நானே தன்னே நன்னே நானே தானா.
அந்த மலை இதான், அந்த மலை இது உள்ளாரதான் இறங்கி உள்ளார போகணும். அந்த மலை இதான் அந்த மலை.
ஷாப்பிங் தான் போயிருந்தோம். அந்த ராஜேஸ்வரி அக்கா வீட்டுலாம்
திருத்துறைப்பூண்டியிலேருந்து நாகப்பட்டினம் ரோட்டில் வர அருந்தம்பலத்துக்குள்ளே வந்தோம்னா
வெங்காயத்தங்குளம்.
ஆயமூர், ஆயமூருக்கு அடுத்து பெருமலை. மக்களே வந்தாச்சு. இதுதான் பாருங்கள் நம்ம கோயில். உள்ளே போய் எப்படி என்னென்னு காட்டுறேன். பெருமலை கிராமம், திருத்துறைப்பூண்டி. இது முனீஸ்வரன், உள்ள மாரியம்மன், அந்த பக்கம் வீரமகாளி.
ஸோ நம்ம வர்றதுக்கு முன்னாடியே சித்தி வீட்டில் வந்து பொங்கல் வச்சிட்டாங்க. வழக்கம் போல் சித்தப்பா வந்து அபிஷேகத்துக்கு தேவையான ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு சாமிக்கு தேவையான வஸ்திரங்கள், புடவை இதெல்லாம் ஆல்ரெடி வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்பயும் சித்தப்பா தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அதுவும் வாங்கியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அபிஷேகம் ஆரம்பித்து சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
என்ன என்ன பாப்பா இங்கே தானே இருக்கு.
கல்லு குத்துதுப்பா.
அபிஷேகம் பண்ணியாச்சு, பொங்கல் வச்சாச்சு. ஸோ இப்போ ரிலேட்டிவ் வீட்டில் ஒருத்தவங்க வீட்டில் வந்து இளநீ வெட்டிட்டு கொண்டிருக்கிறார்கள். இளநீ வயாய் கொண்டிருக்கிறது.
நாளைக்கு அதுக்கடுத்து இல்லை, இன்னைக்கு வந்து உழவர் திருநாள் தானே சொல்லுவாங்க. உழவர் திருநாள் தானே சொல்லுவாங்க.
அது நாளைக்கு, நாளைக்கு தான். நாளைக்கு இல்ல,
நாளைக்கு வந்து உழவர்.
தாத்தாட்ட கேளு, அவங்களுக்கு தான் தெரியும்.
மூணாம் நாள். உழவர் திருநாள் காணும் பொங்கல் உழவர் திருநாள், காணும் பொங்கல் உழவர் இல்ல. உழவர் திருநாள்னா மாட்டு பொங்கல், சூரிய போனா தை பொங்கல், காணும் பொங்கல் வேற.
Thanks. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் தாத்தாவோட தம்பி வீடு. அப்படியே எக்ஸாக்ட் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியே இருக்கும். லெமனு, மாங்காய் மரம், பக்கத்துலேயே ஒரு குளம், பெரிய வீடு, தென்னை மரம். அதுலேருந்து தான் இப்போ இளநீ குடித்தோம் நம்ம. பின்னாடி வயல், இது மொட்டை மாடி. அப்படியே லைவாக.
கட்டப்பை ஒண்ணு பத்தாது.
இங்க பாரு, இதுவும் வந்து பிடிச்சிருந்தா
அது இந்த பரங்கி பிஞ்சு சொரக்காய் பிஞ்செல்லாம் பிடிக்கிறதுக்கா?
ஐயோ இப்பா நல்ல ஜோடியா இருக்குப்பா.
அதான் அதான் கையில் இருக்கிறத பார்த்து வச்சுக்க சொல்லு, போட்டு பறிக்க போயிட போகிறாங்க.
என்னது?
அதான் கையில இருக்கிறத போட்டு.
ஐயோ, நீயும் பார்த்துட்டியா? இங்க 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 செலவு பண்ணி வீடு கட்டிக்காங்க பாரு.
இப்போ தாத்தா வீட்டில் இளநியை குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு பெருமலையிலேருந்து
அச்சோ,
கீழே
பக்கத்துலேயே இருக்கக்கூடிய காமேஸ்வரம் பீச்சுக்கு போயிட்டுருக்கோம்.
அது மோசமா இருக்கு.
இந்த மலைக்கெல்லாம் இப்படிதான் போச்சு.
காமேஸ்வரம் பீச் ரோடு. ஒரு 4 பனை மரத்தை பார்த்தா நீங்கள் ஓர்குடின்றவீங்க.
அது மீன் இல்ல, கருவாடு.
மக்களே, காமேஸ்வரம் பீச் உள்ள ரீச் ஆயாச்சு.
கருவாட்டையா?
நீங்கள் வேளாங்கண்ணி நாகூர் ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு இந்த பீச்சையும் கொஞ்சம் வந்து பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும்.
இந்தா இருக்கு பாருங்க சிவன் கோயில். சிவன் கோயில்ல தான் இது தெரியும்.
இந்த பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில்.
இங்க குடுத்துட்டு நம்ம அங்க போய் அடிச்சு விட்டுட்டு வருவோம்.
ஸோ வேளாங்கண்ணி நாகூருக்கு முக்கியத்துவம் கொடுத்து போகிறதுக்கு இங்கே வந்துடலாம். எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும், எவ்வளோ என்ஜாய் பண்ணலாம். குளிக்கிறதுக்கும் இடம் நிறையா இருக்குது.
இவங்க வண்டிங்கடா.
நீங்கள் பாருங்கள் கடலோட வியூ. காமேஸ்வரம் பீச். வந்த 2 வண்டிங்கள். புளியோதரை முடிச்சுட்டு காமேஸ்வரம் பீச். அப்படியே அலையோட சத்தத்தை கொஞ்சம் கேளுங்க. கேப்பில் கைஸ் வேஷ்டியை மாற்றிட்டு ஃபேண்ட்டு போட்டு வந்திருக்கான். இவன் யாருன்னு தெரியுதா? முன்னொரு காலத்தில் எங்களோட எடிட்டராகவும் கேமராமேனாகவும் விளங்குனவன் இப்போ ஐடி வேலை கிடச்சிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கு. போடா போடா டே. Live boat.
கைஸ், லைவாக வந்து போட்டு கடல்லேருந்து எடுத்துகிட்டு டிராக்டர் மூலியமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கள் ஃபேமிலி அதில் இருக்க மீன்லாம் என்ன ரேட்டு, என்ன இருக்குது, ஸ்குவிட் இருக்கா, என்ன இருக்குன்னு பார்க்க போகிறாங்க. பார்த்துட்டே இருங்க. மீனவ ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இது என்ன மீனுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கரையோரமாக செத்து ஒதுங்கி கிடக்கு, முள்ளு முள்ளாக இருக்கு. லைவாக பிடிச்ச மீன்.
கனவா, இது கனவா அங்க இருக்கு பாருங்க.
இது என்னது?
கனவா மீன் அது பேரு.
இது
இது கனவா தான், இது கனவா தான், அதுவும் கனவா தான்.
என்னத்த?
எப்போ போனீங்க? எத்தனை நாள் ஆச்சு?
இது வலை ஃபுல்லாக மீனா? வலை ஃபுல்லாக மீன் இருக்கா?
அது தரவா தானே கல்லாண்டா ரேட்டு போவாதுண்ணா. இது இந்தா இப்படி ஆயிடுச்சு. இது என்ன பண்றது? நாங்க கனவா மீன் விற்பனை.
கனவா மீனோட மையி
அவ்வளவுதான், வேஸ்ட் முடிஞ்சிருச்சு.
பொங்கல் அதுமா ஒரு வேஷ்டி ஓகையா மாட்டின சங்கு பாருங்க, உயிரோடு இருக்கு.
திருப்பி திருப்பி பாரு, உங்களுக்கு தெரியும். நான் எப்படி காட்டுமா திருப்பி?
ஆ போங்க,
மது மது
மதுரை அங்க பாரு.
அங்கிட்டு போய் பாடுறா, அந்த பக்கம் போய் பாடுறா.
இதுக்குள்ள நிறைய மீன் இருக்கு.
ம், சிவப்பு மீன் என்னண்ணே? அதை கேளு.
நாளைக்கு
சங்குக்கு உயிர் இருக்கு.
என்ன செய்யலாம்? இருக்கும் பாரு.
இதானே சொல்றீங்க?
அது
அது கனவா தான், அது
கனவாவோட முன்பகுதி தான் அது.
தலை தலை இந்த பாரு, இது மறைஞ்சு கிடக்கு, நேரம் இருக்கு.
முன்பகுதி தான் அது. கனவா
ஏய்
இது சாப்பிடலாமே, வேணுமா?
சேர்ந்து சரி வா போலாம்.
வெட்டி வெட்டி.
காமேஸ்வரம் பீச் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் இப்போ எட்டுக்குடி முருகன் கோயில். வாங்க மக்களே, எட்டுக்குடி முருகன் கோயில் நாகப்பட்டினம் மாவட்டம், காவடிக்கு ரொம்ப ஃபேமஸான ஊர்.
டைம் இப்போ எக்ஸாக்டாக 7:50, சாரி 6:50. உள்ளே என்ட்ரு வரோம். உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு எப்படி இருக்குன்னா சொல்கிறோம். முருகன் கோயிலுக்கு முன்னாடி இருக்க தெப்பக்குளம். ஹலோ மக்களே, சேம் எட்டுக்குடி தான். மணி 8:30 ஆயிடுச்சு. சாமி பார்த்துட்டு வெளியே வரத்துக்கு செம்ம கூட்டம். நாங்கள் போன டைம் கரெக்டாக அபிஷேகம் வேறு போட்டாங்க. அப்படியே தேர்லாம் இழுத்துட்டு சாமி பார்த்துட்டு வெளியே வரத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. பொங்கல்ன்றதுனால செம்ம கூட்டம். ஸோ நெக்ஸ்ட்டு காலைல பிக்கப் பண்ண இந்த மன்னார்குடி குரூப்ஸை வந்து மன்னார்குடியில் விட்டுட்டு அப்படியே திருப்பி திருச்சி போக வேண்டியது தான். Okay, bye. நேற்று நைட்டு வீட்டுக்கு வரதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 மணி ஆயிடுச்சு. ஸோ திருச்சி ரீச் ஆகிறதுக்கு திருச்சி வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நைட்டு டின்னரை ப்ரிப்பேர் பண்ணிட்டு படுத்துட்டோம். இன்றைக்கி நெக்ஸ்ட் டே மார்னிங் மாட்டுப் பொங்கல். ஸோ இன்றைக்கான பிளான் என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். பாய்.